இன்னைக்கு நாம பார்க்க போற கதையோட பேரு அப்பா. அப்பாவின் வண்டி சத்தம் கேட்டது. எங்க அவன் வீட்டில தான் இருக்கானா? என் மானத்தையே வாங்கிட்டான். என் பையன் ஸ்டேட் ரேங்க் எடுப்பான், சென்டம் எடுப்பான்னு ஆஃபீஸில் சொல்லி வச்சிருந்தேன். ஆனா ஃபெயில் ஆயிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி வீட்டில் இருக்காரா தவிர, இவ்வளோ பேசுறேன் வெளியில வரானா பாரு என்று வெடித்து முடித்தார் அப்பா. வெளியே வந்தேன். வழக்கம் போல அவர் ஃப்ரெண்ட்ஸ் பசங்க கூடவும் எங்க ரயில்வே காலனி பசங்க கூடவும் என்னை கம்பேர் பண்ணி திட்டினார். ஆனா இந்த தடவை இப்படி ஃபெயில் ஆனதுக்கு செத்து போலான்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அப்பவே மனசு செத்து போச்சு. மனசு கேட்காம பசங்களாம் பார்க்கலான்னு போனேன். அவனுங்க எல்லாம் கட் ஆஃப் கவுன்சிலிங் காலேஜ்னு பேசிட்டு இருந்தாங்க. அது யதார்த்தமா நடந்திருந்தாலும் என்னை எல்லாரும் அவாய்ட் பண்ற மாதிரி இருந்துச்சு. சரி, அப்பா ஆசைப்பட்ட மாதிரி மார்க் தான் வாங்க முடியல, செத்தாவது போயிடலான்னு யோசிச்சேன். முடிவும் பண்ணேன். எங்க வீட்டுக்கு பக்கமா ஜங்ஷனை ஒட்டி நடக்க தொடங்கினேன். இன்னும் 15 நிமிஷத்துல ஒரு எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் வரும். அதுல விழுந்து திடீர்னு அந்த தண்டவாளத்துல ஏதோ வித்தியாசமா இருந்துச்சு. பக்கத்துல போய் பார்த்தா தண்டவாளம் பாதியை விட்டு கொஞ்சம் விலகி இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் எப்படி ஓடினேன், எப்படி ஸ்டேஷனுக்கு வந்தேன்னே தெரியல. ஸ்டேஷன் மாஸ்டர் கிட்ட நான் பார்த்ததை சொல்லி அவர் அந்த ட்ரெயினை நிறுத்தி தண்டவாளம் சரி செஞ்சு ட்ரெயின் 1 மணி நேரம் லேட்டாக கிளம்பிச்சு. நான் தண்டவாளத்துல ஓடி வந்ததுனால என் காலில் அடிபட்டு அதுக்கு கட்டு போட்டாங்க. எங்க அப்பாட்ட யாரோ சொன்னாங்க, இந்த சின்ன வயசுல இப்படி ஒரு பையனை பெத்ததுக்கு நீங்க பெருமைப்படணும்னு. நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போது யாரோ என் கால் காயத்தை தொடுற மாதிரி இருந்துச்சு. வேற யாரு, அப்பா தான். அவர் கண் கலங்கி இருந்தது அந்த இருட்டுலையும் தெரிஞ்சிருச்சு. அடுத்த நாள் பேப்பர்ல பெரிய ரயில் விபத்தை தடுத்து பல உயிர்களை காப்பாற்றிய மாணவன்னு என் பேர் வந்துச்சு. அப்பாவுக்கு ஒரே சந்தோஷம், எனக்கும் சந்தோஷம்தான். பேப்பர்ல என் பேர் வந்ததுக்காக இல்ல, அந்த நேரத்துல நான் தண்டவாளத்துல என்ன பண்ணிட்டு இருந்தேன்னு அப்பா கேட்காம இருந்ததுக்காக. முற்றும்.